வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 26 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: பாகிஸ்தான் நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி, அதாவது தாழ்வு பகுதி. ஒடிசா கடலோரத்தில் ஒரு தாழ்வு பகுதி. ஒடிசா தாழ்வு பகுதியும் பாகிஸ்தான் எல்லையோர தாழ்வு பகுதியும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருந்தாலும் ஒடிசா தாழ்வு சுழற்சி, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காணப்படுகிறது, உள்ளே நுழைய தொடங்கி இருக்கிறது. பாகிஸ்தான் காற்று சுழற்சி ஒரு கட்டுப்படுத்தும் அமைப்பாக இருக்கிறது. அதாவது குளிர்காற்றை கட்டுப்படுத்தி இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு மகாராஷ்டிராவில் குஜராத்தில் அதீத மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு பருவமழையை தொடக்குவதற்கும் சாதகமாக இருக்குது. பருவமழை தொடங்கிவிட்டது, நாடெங்கும் பருவமழை தொடங்கிவிட்டது எனலாம். பாகிஸ்தானிலும் பருவமழை தொடங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்நாடெங்கும் பருவமழை தொடங்கிவிட்டது. அடுத்த சிஸ்டமும் உள்ளே உள்பகுதியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. அதாவது தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிவு வரை கொடுக்கிறது. பல இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவாக கூட அமைந்து கொண்டிருக்கிறது. கேரளா மற்றும் கர்நாடகாவிலே சற்று கனமான தென்மேற்கு பருவமழை அணைகளுக்கு நீர்வரத்தை அதிக அளவு கொடுக்கும் அளவிற்கு ஒரு 15-20 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கிறது. ஆக தற்பொழுது கர்நாடக அணை நிரம்பிவிட்டது, கிட்டத்தட்ட நிரம்பிவிட்டது. அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து முன்கூட்டியே தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. நிரம்புவதற்கு முன்பாகவே கபினிலிருந்தும் KRS அணையிலிருந்தும் இரண்டிலிருந்தும் 35,000 15,000 என்று இரண்டிலுமிருந்தும் சேர்ந்தே கிட்டத்தட்ட 60,000, மொத்தம் இரண்டும் சேர்த்து 60,000 கனஅடிக்கு மேல் தண்ணீர் திறக்கப்படுகிறது. அது மணிக்கு மணி ஏற்ற இறக்கத்துடன் இருக்கிறது. அது மழை பொழிவை பொறுத்தும் வானிலை அமைப்பை பொறுத்தும் அவருடைய நீர் திறப்பு என்பது வேறுபடும். அது மனநிலையை பொறுத்து எனலாம். சில நேரங்களில் முழு கொள்ளளவை எட்டிய பிறகு திறப்பார்கள். இப்பொழுது 4 அடி 5 அடி குறைவாக இருக்கும் பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அதீத மழைப்பொழிவு இருந்தால் அணையின் பாதுகாப்பு கருதி திறக்கப்படுகிறது. ஆக இரண்டு அணையிலிருந்தும் 60,000 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட 5 TMC கிட்ட. மேட்டூர் நிரம்புவதற்கு தேவை 10 TMC தான். ஆனால் 5 TMC வந்துட்டு இருக்கு. இன்னொரு நாள் 5 TMC வந்தாலே 10 TMC நிரம்பிடும்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது 26ஆம் தேதி இன்றைக்கு, நாளை 27, அடுத்த நாள் 28, 3 நாளும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என்பதனால இந்த 35,000 என்பது 50,000 60,000ஆகவும் கபினிலிருந்து இன்னும் தண்ணீரை கூடுதலாக்கி ரெண்டு சேர்த்து 1 லட்சமாக கூட மாறலாம். 1 லட்சமாக கூட மாறலாம். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளர மேட்டூர் நிரம்புவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. நாம் ஏற்கனவே சொன்னோம், இந்த ஆண்டு ஆகஸ்டில் நிரம்பாதுங்க, முன்கூட்டியே நிரம்புன்னு சொன்னோம். அதை நினைவுபடுத்தி பார்க்கணும். கோடைக்கு முன்பே வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து கொண்டிருக்கும் பொழுதே நீண்ட கால அறிக்கை பதிவு செய்த பொழுது முன்கூட்டியே தொடங்கும் பருவமழை, ஜூனிலே வலுத்த பருவமழை, எப்பொழுதும் ஆகஸ்டில் தான் பருவமழை வலுக்கும், ஜூனில் பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும். கேரளாவில் பெருசாக பெய்யாது, முன்னேற்றம் எங்கே இருக்கோ அங்கே தான் பெஞ்சிட்டு இருக்கணும். முன்னேற்றம் இடத்துலையும் பெய்யும், கேரளாவிலையும் பெய்யும்னோ பெய்து கொண்டிருக்கு. அணைகளை நிரப்பிவிட்டது. இன்னும் ஒரு சில அணைகள் நிரம்பாவிட்டாலும் அதையும் நிரப்ப போகுது, நிரம்பி வழிந்து மழிய போகிறது, தொடர்ந்து நிரம்பியே இருக்க போகிறது ஜூலை ஆகஸ்ட் எல்லாம், செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும். ஆக தண்ணீர் பிரச்சனை இருக்காது என்று சொன்னோம், அதே போல தான் நடந்து கொண்டிருக்கு. ஆக மேட்டூர் நிரம்பி வரத்துக்கேற்ற திறப்பு, திறப்புக்கேற்ற வரத்து இருந்து கொண்டே இருக்கும் மேட்டூர்லேருந்து. ஆக நிரம்பியே இருக்கும். அப்படி ஒருவேளை ஒரு வாரத்திற்கு மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் அது 110 அடிக்கு கீழே போயிடாது. 10 டிஎம்சி குறையும், 10 டிஎம்சி மறுபடி கிடைக்கும். இப்படி ஏறுமுகமும் இறங்கு முகமும் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் பெய்யும் மழை பாலக்காட்டு கணவாயிலையும் காற்று பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 3 நாட்களுக்கு கொடுக்க போகிறது 28ஆம் தேதி வரைக்கும். தமிழ்நாட்டிலும் நல்ல மழைப்பொழிவை வெப்பச்சலன இடிமழைப்பொழிவாக மாலை இரவிலே கொடுக்கும். டெல்டா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த அதிகாலை நேரத்தில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் இது கேரளாவிலே நேற்று இரவு பெய்த மழையிலிருந்து தப்பி வந்த மேகம். இது விலகிவிடும், வெயில் வந்துவிடும். மீண்டும் வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு. கேரளாவிலே மீண்டும் தீவிரமடையும் மழை 3 நாட்களுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் முதலிடத்தை நீலகிரி மாவட்டமும் வால்பாறையும் பிடிக்கும். அடுத்த இடம் தேனி, கன்னியாகுமரி, செங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகள் பிடிக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய 29, 30 தேதிகளில் தீவிரம் குறைஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்கோம். கர்நாடகாவோட மைசூரில் வரக்கூடிய அந்த சாரல், அதாவது குடகிலிருந்து வரக்கூடிய சாரல் மைசூருக்கும் பெய்யும். மைசூரை தாண்டி தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், ஈரோடு மாவட்டத்திற்கும் பெய்யும். வடக்கு பகுதி மலைப்பகுதிகளில், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழை இருக்கும். ஆக தமிழ்நாட்டிலே வடகடலோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம் நல்ல மழை காத்திருக்கு. டெல்டாவில் புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, திண்டுக்கல் கிழக்கு பகுதியெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு.
வட மாநிலங்களில் பொழிந்து கொண்டிருக்கூடிய இந்த தீவிர மழை இந்த நிகழ்வின் காரணமாக, இந்த நிகழ்வு உள்ளே போகும்பொழுது 29ஆம் தேதி டெல்லி, உத்தரப்பிரதேசம் போயிட்டுருக்கோம். 30ஆம் தேதி 31, 30ஆம் தேதி 1ஆம் தேதி ராஜஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் போயிடும். அதனால தான் 29, 30, 1ஆம் தேதி மழை இருக்காதுங்கிறோம். காற்று திசை மாறி இருக்கும். ஆனால் 29, 30, 1ஆம் தேதி கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தான் மழை வாய்ப்பு குறைவு. அதாவது பரப்பில் குறைந்த மழை, மிக குறைந்த மழை. ஆனால் காற்று குஜராத், மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கும், வங்கக்கடலோட வடக்கு பகுதி வழியாக பயணிக்கும் என்பதனால வட இந்திய நிலப்பகுதிகள் முழுவதுமே பரவலான மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த நிகழ்வும் வரக்கூடிய 2ஆம் தேதி உருவாகிடும். அதாவது 30ஆம் தேதி 1ஆம் தேதியே உருவாகிடும். ஆனால் அது காற்று முழுமையாக திசை மாறி வங்கக்கடலுக்கு திரும்புவதற்கு தாமதம் ஏற்படும். ஏற்படும் பட்சத்தில் மீண்டும் 2ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைந்துடும். 2ஆம் தேதியிலிருந்து மீண்டும் 8ஆம் தேதி 9ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை, வலுத்த மழை. இப்பொழுது பெய்ய போகிற இந்த 26, 27, 28 மழைப்பொழிவை காட்டிலும் வரக்கூடிய 2ஆம் தேதி ஜூலை 2, 3, 4, 5, 6, 7, 8 நல்ல மழைப்பொழிவை தரப்போகிறது. ஆக பருவமழைக்கு பற்றாக்குறை இருக்காது, நிகழ்வுகளுக்கு பற்றாக்குறை இருக்காது. வழித்தடம் தற்பொழுது ஒடிசா முதல் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் பயணிக்கக்கூடிய நிகழ்வு வடக்கு ஒடிசா என்பது மத்திய ஒடிசாகவும், பிறகு அடுத்தடுத்த நாட்களிலே தெற்கு ஒடிசாகவும், பிறகு ஆகஸ்டில் வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசாகவும், செப்டம்பரிலே ஆந்திர பிரதேச வழித்தடமாக அமைந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா வழித்தடத்தை அமைத்துக் கொண்டு தென் மாநிலங்கள் முழுவதும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து தரும். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்வு தெற்காக வரும். தெற்காக வரும் பொழுது தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்டத்தில் வலுத்த மழை தென் மாநிலங்களுக்கு பொழியும். ஏற்கனவே நீண்டகால அறிக்கையிலும் இதுதான் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். வானிலை அப்டேட்ஸ் திட்டமிட்ட வேளாண்மைக்கு மிக மிக அவசியம். திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.